ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம் சின்னியம்பாளையம் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. நல்ல ஒரு லக்ஸரியான ஹவுஸ் தாங்க இது. நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் ஏரியா உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட் சைடு பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இபி ஃபெசிலிட்டி இருக்குங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. கிழக்கு பார்த்து அமைந்த வீட்டு மனை தாங்க இது. 1750 ஸ்கொயர் ஃபீட்டில் 1650 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலில் டிவி யூனிட்டும் உங்களுக்கு செப்பரேட்டாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சீலிங் ஒர்க் எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல மெயினான ஏரியாவில் அமைந்துள்ள அழகான வீடு தாங்க இது. பூஜா ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வித் ஓப்பன் டைனிங் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே நீட்டான வுட் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்காங்க. வெளிச்சத்துக்காக நல்ல விண்டோஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 2 BHK house தாங்க இது. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் ஏரியாவும் உங்களுக்கு தனியாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கனாலும் 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல மெயினான ஏரியாங்க. அருகாமையில் முக்கிய பள்ளி கல்லூரிகள் அமைந்துள்ளதுங்க. ரெண்டு பெட்ரூமுமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குங்க. இந்த வீட்டுக்கு வங்கி கடன் வசதியும் செய்து தரலாங்க. குறைந்த விலையில் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு சரியாக இருக்குங்க.
இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.